மரவள்ளி கிழங்கு இதுக்கு என்ன உரங்களை போடணும், நடுறதுக்கு முன்னாடி என்ன உரங்களை போடணும், நட்டதுக்கப்புறம் என்ன உரங்களை போடணும். முதல்ல அடி உரத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அடி உரமாக நமக்கு 3 டன் எரு, 1 கிலோ பிளாக் பூஸ்டரு, 1 லிட்டர் அசட்டோபாக்டர் தேவைப்படும். இப்போ எரு அதுவே எக்ஸஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் 6 டன் வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் எரு அப்ளை பண்ணலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி வயலில் கடைசி உழவுக்கு முன்னாடி போட்டு உழுது வரணும். இப்போ இந்த மரவள்ளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச் ரேஞ்ச் வந்து 5.5லேருந்து 7க்குள்ளே இருந்தால் தான் நல்லா வளரும். இப்போ இதுவே உங்கள் மண் வந்து கலர் நிலமாக இருக்குது, இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி களியாக இருக்குது அப்படின்னா ஜிப்ஸம் வந்து 2லேருந்து 4 மூட்டை இந்த அடி உரம் கூடயே நீங்கள் சேர்த்து வயலில் போட்டு விடலாம். அதோட இந்த ஜிப்சம் போடுறதுனால நமக்கு 2 இரண்டாம் லட்சத்து கால்சியமும் சல்ஃபரும் கிடைக்கும். சல்ஃபர் சேர்க்கறதுனாலையும் நமக்கு மரவள்ளியில் வெயிட் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நடவு செய்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு ரூட்ஸ்மேட் ப்ரோ 10 கிலோ வேம் எடுத்துக்கோங்க. குச்சி நடுறப்ப அந்த ஒவ்வொரு குழிக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் வேமை நீங்கள் போட்டுக்கோங்க. மொத்தமாக ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ வேமை நீங்கள் சரிபாதியாக பிரித்து உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் போட்டாவே போதும். இது நடுறப்ப எதுக்காக வேம் போடணும் அப்படின்னா வேர் வளர்ச்சியை ரொம்ப சீக்கிரமாக தூண்டி விடுறதுக்காகவும் வேரோட வளர்ச்சி நல்லா மண் ஃபுல்லாக பரவி நல்லா கிழங்கு பெருக்கிறதுக்காக தான் நம்ம வேம் இந்த இடத்துல போட சொல்கிறோம். அடுத்தது ஃபஸ்ட்டு உரம். மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 விதமாக உரங்கள் நம்ம கொடுக்கலாம். ஒன்று ட்ரிப்ரிகேஷன் மூலமாகவும் கொடுக்கலாம், ஒன்று வந்து சாதாரணமாக ப்ராட்காஸ்டிங் மெத்தடு, அதாவது கையால் அப்படி தூவி விட்றோம்ல அந்த மெத்தடு, இல்லை அப்படின்னா செடிக்கு செடி கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறது, இந்த மாதிரியும் கொடுக்கலாம். இதில் நம்ம இப்போதைக்கு அந்த ப்ராட்காஸ்டிங் மெத்தடு இல்லை அப்படின்னா அந்த கையால் வைக்கிற மெத்தடுக்கு மட்டும்தான் நம்ம இப்போ உரங்களை பார்க்க போகிறோம். இந்த வீடியோட ரெஸ்பான்ஸை பொறுத்துக்கிட்டு ட்ரிப்ரிகேஷனுக்கு அடுத்த வீடியோ நம்ம போடலாம். மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் உரம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் சொல்கிறது தான் மண் பரிசோதனை கட்டாயம் அவசியம். ஏன்னா நான் சொல்ல போகிறது கெமிக்கல் உர அளவு. மரவள்ளிக்கான உர அளவு அப்படிங்கிறது நீங்கள் தண்ணி பாய்ச்சுறதோ இல்லை அப்படின்னா மழையை பொறுத்தோ கொஞ்சம் மாறும். அதே மாதிரி உங்களோட மண்ணை பொறுத்தும் எப்பவும் உர அளவு மாறக்கூடியது தான். இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறது எல்லாமே ஒரு பொதுவான உர அளவு தான். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பட் ஆனால் மண் பரிசோதனை எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு இதில் இருக்கிறத விட செலவு நிறையா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு உரம் வந்து 60 நாளுக்குள்ளே கொடுத்துடணும். இந்த 0லேருந்து 60 நாள் அப்படிங்கிறது தான் ஆரம்ப நிலை வளர்ச்சி, இயர்லி ஸ்டேஜ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல நம்ம Nitrogen சார்ந்த உரத்தை மட்டும் கொடுத்தா கூட போதும். இந்த இடத்துல நம்ம Urea வந்து ஒரு மூட்டை கொடுத்தா கூட போதும். ப்ளஸ் வந்து இதுலேருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் அசட்டோபாக்டர் ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர். அசட்டோபாக்டர் இல்லை அப்படின்னா பயோ அசோட், இது ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர். இதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்தா போதும். இது ஆரம்ப நிலை ஸ்டேஜுக்கு Nitrogen தான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த இலை வளரணும். அதே மாதிரி ரூட்டோட டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நடந்தாவே போதும். பாஸ்பரஸ் வந்து இதில் நம்ம சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம பாஸ்பரஸ் சேர்த்துக்கிறதுனா எஸ்எஸ்பி வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ மட்டும் இந்த இடத்துல கொடுத்தா போதும். ஏன் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பாயிண்டில் நான் சொல்கிறேன். ஸோ ஆரம்ப நிலை வளர்ச்சிக்கு கொஞ்சமாக பாஸ்பரஸு, கொஞ்சம் அதிகமாக Nitrogen, இதை மட்டும் நம்ம இப்போ கொடுத்தா போதும். கரெக்டாக நட்டதுலேருந்து 60 நாள்.
இந்த நேரத்தில் குளோரோசிஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குளோரோசிஸ் அப்படின்னா ஒரு இலையில நரம்பு மட்டும் பச்சையாக இருக்கும், மற்ற பகுதி எல்லாம் மஞ்சளாக இருக்கும். இது வந்து முக்கியமாக நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையால் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த இடத்துல மைக்ரோஃபிக்ஸ் ஏக்கருக்கு 1/2 லிட்டர் ப்ளஸ் ஹியூனிக் ஏக்கருக்கு 1/2 லிட்டர் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. ஸோ இது வந்து நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறையால் பிரச்சனை வராமல் இருக்கிறத தடுக்க. அடுத்த பீரியடு 60 நாள்லேருந்து 120 நாள். இதில் மேக்ஸிமம் நம்ம உரங்களை வந்து 90 நாள்லேயே கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில், அதாவது இந்த 60 to 120 இந்த 2 மாதத்தில் நமக்கு உரங்கள் அப்படிங்கிறத வந்து சரி விகிதத்தில் கொடுத்தாகணும். NPK மூணுத்தையுமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம எந்தெந்த உரங்களை கொடுத்தாகணும் அப்படின்னா, Urea ஏக்கருக்கு 20 கிலோ, சூப்பர் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு 25 கிலோ கொடுத்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் சூப்பர் வந்து கரெக்டாக 140 கிலோ கொடுத்தாலே போதும். அப்படி நீங்கள் அங்கே, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நீங்கள் எஸ்எஸ்பி கொடுக்கல அப்படின்னா இந்த நேரத்தில் 165 கிலோ கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது ப்ளஸ் ஒரு 25 கிலோ நீங்கள் இங்கே சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் potash வந்து 30 கிலோ. இந்த 3 உரங்களையுமே நம்ம கலந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த நேரத்துலேருந்து நம்ம கரெக்டாக ஒரு 10 நாளைக்கு அப்புறமா உயிர் உரங்களை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். உயிர் உரங்கள் எது எது அப்படின்னா, phospho power, phosphorus mobilising bacteria ஏக்கருக்கு 6 litre, potash power, potash mobilising bacteria ஏக்கருக்கு 6 லிட்டர். இது ரெண்டுமே நீங்கள் தண்ணி பாய்க்கிறப்ப கலந்து கொடுத்து விட்டுறலாம். இந்த ரெண்டாவது உரம் கொடுக்குறப்பவே நம்ம வேமு வந்து ஏக்கருக்கு ஒரு 10 கிலோ கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வேம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பாஸ்போ பவர் கொடுக்குறத நீங்கள் தவிர்த்துக்கலாம். வேம் வந்து ஏக்கருக்கு 10 கிலோ கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா இந்த நேரத்தில் தான் நமக்கு அந்த டியூப் அப்படிங்கிறது வந்து கொஞ்சமாக விரிய ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நம்ம சத்துக்களை கரெக்டாக கொடுத்தாதான் வளர்ச்சியும் இருக்கும், பெருக்கிறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையும் ஏற்படும். ஸோ ஃபஸ்ட்டு உரத்தை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 60 நாளுக்குள்ளே கொடுக்கணும். ரெண்டாவது உரத்தை பார்த்தீங்க அப்படின்னா 60 நாள்லேருந்து 120 நாளுக்குள்ளே கொடுக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் 90, 95, 100 நாளுக்குள்ளே கொடுக்குறது நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இதை கொடுத்துட்டு நம்ம அடுத்து இன்னொரு ஸ்ப்ரே கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுவும் நுண்ணூட்டச்சத்துக்காக தான் இந்த நேரத்தில். ஆனால் ஸ்ப்ரே வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மைக்ரோஃபிக்ஸ் 1 லிட்டர் தேவைப்படும், ஹியூனிக்கு ஏக்கருக்கு 1 லிட்டர் தேவைப்படும். ரெண்டுத்தையும் கலந்து நம்ம 20 டேங்க் அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் பார்த்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவையும் லைக் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறமா 120 நாள், இந்த 120 நாளைக்கு அப்புறமா தான் கிழங்க பெருக்கிறது அப்படிங்கிற, அதாவது கிழங்கோட வெயிட் ஏறுது பார்த்தீங்களா, அது வந்து இந்த 120 நாள், அதாவது 4 மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து வெயிட் நல்லா ஏற ஸ்டார்ட் ஆகிற பீரியடு. இந்த நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஃபுல்லாகவே பொட்டாசியம் சார்ந்த உரங்களை தான் நம்ம கொடுத்தாகணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு MOP, muriate of potash, இந்த உரத்தை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். மொத்தமாக ஒரு ஏக்கருக்கு 80 கிலோ potash தேவைப்படும். இல்லை நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு 30 கிலோ கொடுத்துட்டோம். ஸோ இந்த நேரத்தில் அடுத்த 50 கிலோ நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். 50 கிலோ potash மட்டும் போதுமானா 50 கிலோ potash கூட நம்ம 2 கிலோ ஹியூமிக்கும் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து potash மொபிலைசிங் பாக்டீரியாவும் சேர்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த 3 உரத்தையுமே நம்ம 2 டோஸாக கொடுக்கலாம். 2 டோஸாக கொடுக்குறது எப்போவுமே நல்ல ரிசல்ட்டை தரும். ஸோ நீங்கள் ஒரு 25 kilo potash, 6 litre potash power, 1 kilo ஹியூமிக்கை first ஒரு 120வது நாள்லையும், ஸோ அடுத்த 30 நாள் கழித்து ஒரு 25 கிலோ potash, ஒரு 6 லிட்டர் potash பவர், 1 கிலோ ஹியூமிக்கை நீங்கள் கொடுக்கலாம். இது ரெண்டாவது டோஸாக. ஸோ இந்த நேரத்தில் நம்ம எந்த அளவுக்கு potash கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கிழங்கு நல்லா இருக்கும். எதுக்காக பொட்டாசியம் அவசியம் அப்படின்னா, கிழங்கு இருக்குது, அந்த கிழங்குக்குள்ளே என்ன இருக்குது, ஃபுல்லாக மாவு தான் இருக்குது. அந்த மாவை ஃபில் ஆகுறதுக்கு எது வேணும் அப்படின்னா பொட்டாசியம் அவசியம். அதே மாதிரி செல் பிரிதல் நடந்து அந்த வேர் வளர்ச்சி நல்லா நடக்கிறதுக்கும் இந்த பொட்டாசியம் அவசியம். இந்த வீடியோட சுருக்கம் என்ன அப்படின்னா, மரவள்ளி கிழங்குக்கு ஃபஸ்ட்டு 60 நாளில் Urea 40 கிலோ கொடுத்தாகணும். 60லேருந்து 120 நாளில் NPK மூணுத்தையுமே சரி விதத்தில் கொடுத்தாகணும். இந்த நேரத்தில் Urea 20 kilo, SSP 165 kilo, potash 30 kilo கொடுக்குற மாதிரி இருக்கும். இது கூட வேம் 10 கிலோ, potash பவர் அரை லிட்டர் கொடுக்கணும். 90வது நாளும் 60வது நாளும் குளோரோசிஸ் வராமல் இருக்கிறதுக்கு 2 ஸ்ப்ரே பண்ணணும். 60வது நாள் அரை லிட்டர் மைக்ரோஃபிக்ஸும் அரை லிட்டர் ஹியூனிக்கும் போதும். 90வது நாள் 1 லிட்டர் மைக்ரோஃபிக்ஸும் 1 லிட்டர் ஹியூனிக்கும் தேவைப்படும். அதுக்கப்புறம் 120 நாளைக்கு அப்புறம் கிழங்கு பெருக்கிற பீரியடு. இந்த நேரத்தில் நமக்கு வந்து potash ஏக்கருக்கு 50 கிலோ, potash பவர் ஏக்கருக்கு 2 லிட்டர், ஹியூமிக்கு ஏக்கருக்கு 1 கிலோ, மூணுத்தையுமே நம்ம ப்ராட்காஸ்டிங் மெத்தடில் பயிருக்கு கொடுத்தாகணும். ஸோ இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்குக்கான உர அளவு பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.